விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் இருப்பாங்க. திமுகவை எதிர்க்கிற விஜயும் திமுகவை ஆதரிக்கிற திருமாவும் ஒரே மேடையில் இருக்கிறத போல ராமதாசும் திமுக கூட்டணி கட்சி தலைவரான மு க ஸ்டாலின் ஒரே மேடையில் இருப்பாங்கன்னு அதிர்ச்சிக்கே அதிர்ச்சி வைத்தியம்.
திருமாவும்
சிறுத்தை தரப்புல பெரிய ஷாக் ஆகி போச்சு. பிஜேபி அரசியல், அதிமுக அரசியல். நாடாளுமன்றத்தில் ஒரு பில் பாஸ் பண்ணணும்.
பில் பாஸ் பண்ணும்.
யாருக்கு பூச்சுத்துறாரு ராமதாஸ்? பிஜேபி யாரோட இப்போ கூட்டணி இருக்கு? ராமதாஸோட.
ஆமாம்.
இவர் முட்ட வேண்டிய இடம் எங்க? 4000 லாரி ஒரு நாளைக்கு போகுது. துரைமுருகனுடைய டிபார்ட்மெண்ட்டு தான்.
ம்
ஏன் தடுத்து நிறுத்தி சொல்லுங்களேன் பார்ப்போம். பாமக இளைஞர்கள் ஒரு 1000 பேர் இந்த பக்கம் 1000 பேர் தடுத்து நிறுத்தி சொல்லுங்கள். நிறுத்த மாட்டாங்க. ஏன்? எல்லாருக்கும் பணம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. இப்போ போன தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி இரவில் ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சு.
ம்
காலையில் அறிவிக்கிறது. காலையில் பிஜேபி கூட்டணி. இதுக்கு நடுவில் திமுக பாமகவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் 100% பாமக கூட்டணி திமுக கூட்டணிக்கு வராது.
வராது. இவங்க
ஏன்னா திமுக என்ன நினைக்குதுன்னா, அர்ஜுன் ரெட்டியினுடைய குரல் ஓங்கி ஒலிப்பதை திமுக விரும்பலை.
விரும்பலை.
அதை நீங்கள் கண்டிக்க சொல்கிறாங்க, தண்டிக்க சொல்கிறாங்க, கட்சி நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க. அதை அவர் எடுக்க மாட்டேங்கிறார்.
ஓகே.
இதுதான் அவங்க ராமதாஸ் பக்கம் சென்றதுக்கான காரணம்.
ராமதாஸ் இன்னும் எத்தனை வருஷம் இந்த 10.5% இடஒதுக்கீடு இந்த அரசியலை செஞ்சுக்கிட்டே இருப்பார் சார்?
இல்லை, அவருக்கு விஜயகாந்த் காலத்தில் அதிங்க உறுதியாக முடிவு செய்து விட்டார் எடப்பாடி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரும் 29ஆம் தேதி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த 21 பேர் தியாகிகள், அந்த இடஒதுக்கீடு தியாகிகள், அவங்களுக்கு மணிமண்டபம் கட்டுற விழா, அதற்கு வந்து ராமதாஸ் அவர்களையும் அழைக்கவிருக்கோன்னு சொல்லி பொன்முடி அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த அந்த செய்தியை ஒட்டி என்னென்னா, இது வந்து கூட்டணிக்கு வழிவகுக்குமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில செய்திகள் வந்தது. அது தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதம், ஒரு மிகப்பெரிய கடிதத்தை முதல்வருக்கு எழுதியிருக்கார். தொடர்ச்சியாக உள்ஒதுக்கீடு 10.5% கேட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரே மேடையில் முதல்வரும் ராமதாஸ் அவர்களும் ஏறுவாங்க, அது கூட்டணி மாதிரி போகுமா அப்படி பார்த்தா இங்கே ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. ஆக்சுவலாக 37 வருஷம் கழித்து இது ஒரு அடையாளத்துக்காக நீங்கள் அந்த தியாகிகளுக்கு வெறும் மணிமண்டபம் கட்டுறதுனால இதை நீங்கள் இது பண்ணிட முடியாது, இடஒதுக்கீடு கொடுத்தாதான் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. இந்த செய்தியோட முழு பின்னணி என்ன சார்?
திமுக விசிகா கூட்டணி அர்ஜுன் ரெட்டி வந்த பிறகு அமைதியாக போன கூட்டணி முரண்பாடுகளின் மொத்த உருவமாக மாறிவிட்டது.
ம்.
இப்போ அர்ஜுன் ரெட்டி என்ன கேட்குறாருன்னா, 4 படத்தில் நடித்தவர் துணை முதலமைச்சர்னா 40 வருடமாக தலித் அரசியல் செய்தவர் ஏன் அந்த பதவிக்கு வரக்கூடாதுன்னு சிந்தனை செல்வம் கேட்கல, ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ கேட்கல, பாலாஜி கேட்கல, பனையூர் பாபு கேட்கல. போன வாரம் விடுதலை சிறுத்தைக்கு வந்த அர்ஜுன் ரெட்டி இதை கேட்குறார்.
கொங்கு ஈஸ்வரனே சொல்லியிருக்காரு, அர்ஜுன் ரெட்டியால் பிளவு வந்துடும் விசிகால அப்படின்னு.
ஆமாம். அப்போது இதை திமுக ரொம்ப கோபம், கடுமையான சினம். என்னன்னா, நேற்று வரை திமுகவில் பயணித்த அர்ஜுன் ரெட்டி, சபரீசன் அவரும் நகமும் சதையும் ரெண்டு பேரும்.
ம். ஆமாம்.
நீங்கள் முதலமைச்சர் சைக்கிளில் போனார்னா பின்னாடி இவர் சைக்கிளில் போவார். ஜிம்பாடி முன்னாள் ஜிம் பயிற்சியாளர் அர்ஜுன் ரெட்டி
ம்.
முதலமைச்சருடைய வழித்தடத்தில் தொடர்ந்து இவர் போயிட்டு இருப்பார்.
ம்.
திமுக 2021 ஆட்சிக்கு வருவதற்கு சபரீசன், அர்ஜுன் ரெட்டி, பிரசாந்த் கிஷோர் இவர்கள் கூட்டணி தான் முதல்ல அப்போ திமுக தலைவர் ஸ்டாலினை வழி நடத்தியது.
ம். ம்.
ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தருவாருன்னு அந்த வாசகங்கள் உட்பட அத்தனையும் வடிவமைத்தது இந்த அர்ஜுன் ரெட்டி சபரீசனுடைய கென் நிறுவனம், பெண் நிறுவனம்.
பெண். ம்.
அப்போது இப்படி இருந்த ஒருவர் நம்முடைய கூட்டணிக்கு பெரிய தலைவலியாக மாறிட்டார.
ம்.
இதுதான் திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சி.
ம்.
நீங்கள் தொடர்ந்து திமுக திருமாட்ட சொல்கிறாங்க, அவரை கொஞ்சம் கண்டித்து வைங்க, அவரை கொஞ்சம் தட்டி வைங்க, மட்டம் இப்படி பல அவர் அதை ரசிக்கிறார். அர்ஜுன் நாம் கேட்காததை, நமது சக சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்காததை அவர் கேட்குறாருன்னு இளம் சிறுத்தைகளும் ரசிக்கிறாங்க.
ரசிக்கிறாங்க. ஆனால் நம்ம கேட்காததை அவர் கேட்குறாரு அப்படின்னு ரசிக்கிறாரா, இல்லைன்னா இவர் பேச முடியாததை அவரை பேச வச்சு ரசிக்கிறாரா?
அதுதான் ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
ரெண்டு ரசிக்கிறாருனால பிடிச்ச விஷயத்தான் ரசிக்க முடியும், பிடிக்காத விஷயத்தை பார்க்க மாட்டாங்கல்ல.
ம். ம். ம்.
அப்போது இப்படி இந்த இதுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணித்தான் பொன்முடி அதே வன்னியர் பெல்ட்டில் அதே தலித் பெல்ட் ரெண்டு இருக்கிற அந்த
ம்.
விழுப்புரத்தில் வன்னியர் இறந்த 1987 செப்டம்பர் மாதம் ஒரு வார தொடர் சாலை மறியல்.
ம். ம். ஆமாம்.
அதில் மொத்தம் 25 பேர் கொல்லப்பட்டார்கள், சுட்டு கொல்லப்பட்டார்கள் அரசு. அப்போ அதற்காக இன்று வரை பாமகவை அந்த 25 பேருக்கு அவர்களுடைய குடும்பத்தை இன்னும் பாமகவை தத்தெடுக்கலை.
ம். ம்.
இன்றை வரை அவர்களுக்கான ஒரு மணிமண்டபம் சொந்த செலவுலேயே கட்டலை.
ஆமாம்.
வன்னியர் பகுதி ஏறக்குறைய பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. வன்னியர் அறக்கட்டளைக்கு சொந்தமான நிலமே பல ஆயிரம் ஏக்கராக இருக்குது. ஆள வந்தார் அறக்கட்டையெல்லாம் பல, அதுலெல்லாம் அவர்கள் தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டவே இல்லை, வரல.
பாமகவே முன் வரல அதுக்கு.
திமுக என்ன நினைக்குதுன்னா, வன்னியர் வாக்கு நமக்கு அந்நியப்பட்டு போயிடக்கூடாது, இதற்காக திமுகவை இந்த 21 தியாகிகளுக்கு ஒரு மணிமண்டபம் அரசு செலவுலேயே கட்டுது.
ம். ம். ம்.
கட்டி ராமதாஸ் அந்த மேடையில் இருப்பார். எப்படி நீங்கள் விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் இருப்பாங்க.
ம்.
திமுகவை எதிர்க்கிற விஜயும் திமுகவை ஆதரிக்கிற திருமாவும் ஒரே மேடையில் இருக்கிறத போல, திமுக கூட்டணியில் இல்லாத பாஜக கூட்டணியில் இருக்கிற அதிமுக கூட்டணியில் இருக்கிற ராமதாசும் திமுக கூட்டணி கட்சி தலைவரான மு க ஸ்டாலின் ஒரே மேடையில் இருப்பாங்கன்னு அதிர்ச்சிக்கே அதிர்ச்சி வைத்தியம்.
திருமாவும். ம்.
இது சிறுத்தை தரப்பில் பெரிய ஷாக்காகி போச்சு.
ஓகே.
கூட்டணியில் நம்ம
சிறுத்தைகளை ஷாக் ஆக்கணுன்றதுக்காகவே இது செய்யப்படுது.
அதான் நீங்கள் அரசியல் என்பதே பல சித்து விளையாட்டுகள் கலந்தது தானே அரசியலை.
ம். ம். ம்.
அப்போ அர்ஜுன் ரெட்டிக்கு சேர்த்து திருமாவுக்கும் சேர்த்து ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பதற்காக பொன்முடியால் ஏற்பாடு செய்யப்பட்டது தான் இந்த விழுப்புரம் தியாகிகள் மணிமண்டபம் ராமதாஸ் மேடையில் இருப்பார் என்பது.
ம். மணிமண்டபம். ம்.
ஆனால் ராமதாஸ் அமைதியாக இருந்துட்டு நாட்கள் நெருங்க நெருங்க என்ன சொல்கிறாருன்னா, அதே மேடையில் முதலமைச்சர் 10.5% எடப்பாடி அறிவித்தது இன்னும் நடைமுறைக்கு வரல.
ம்.
அதே மேடையில் அறிவிப்பதாக இருந்தால் நான் வரேன்ட்டார்.
ம்.
ஏன்னா இதுக்கு பின்னாடியில் பிஜேபி அரசியல், அதிமுக அரசியல். இப்போ போன தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி இரவில் ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சு.
ம்.
காலையில் அறிவிக்கிறது. காலையில் பிஜேபி கூட்டணி, இதுக்கு நடுவில் திமுக அதிமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, பிஜேபி கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்னு நீங்கள் திமுக பாமகவோடு தொடர்புல இருக்குது. அப்போ பாமக திமுகவிலையும் தொடர்பு இருக்குது, அதிமுகவிலையும் தொடர்பு இருக்குது, கடைசியில் பிஜேபி போய் சேர்ந்துக்குது.
ஓகே. பிஜேபியோடு சேர்ந்துட்டாங்க.
இதுதான் பாமகவுடைய ஸ்டாண்ட்.
ம்.
நீங்கள் 3 மணி நேரம்னா 3 மணி நேரம் 3 கூட்டணி.
ம்.
நீங்கள் போன சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் கட்சி தேமுதிக என்ன பண்ணுச்சுன்னா, அதிமுகவில் பேசுவாங்க காலையில், மத்தியானம் திமுகவில், சாயங்காலம் மறுபடியும் பிஜேபியில்.
ம்.
நீங்கள் துரைமுருகன் வீட்டுக்கு போனவரும் சொன்னார், இப்போ எங்கேருந்து வரீங்க எனக்கு தெரியும், அதிமுக பேசி இங்கே வரீங்களா அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் மீடியாவில்.
ஓகே.
தலைப்பு செய்தியாகி போச்சது.
ம்.
இப்போ அதே நிலைமை தான் பாமகவுடைய நிலைமையும். அப்போ ராமதாஸ் நீண்ட அறிக்கை,
ம்.
வன்னியர் இடஒதுக்கீடு என்பது நீண்ட காலமான போராட்டம். அதை நீங்கள் ஏன்னா இப்போ திமுகவுக்கு என்ன நோக்கம்னா சிறுத்தை ஆசிலேஷனாக இருக்குது.
ம்.
சரி, வன்னியர் வாக்கையாக அங்கே தங்க தக்க வைப்போம்.
ம்.
வன்னியர் ஓட்டு அதிமுக பக்கம், வன்னியர் இப்போ பாமக இருக்குது, சிறுத்தையும் பாமக பக்கம் போயிடும்னு நீங்கள் அர்ஜுன் ரெட்டி அடித்து சொல்கிறார்.
ஓகே.
விஜயும் இப்போ திருமா இரண்டையும் எப்பாடுபட்டாவது
இணைச்சி அதிமுகவோட சேர்க்கணும்.
அதிமுக போய் லாட்ரி தொழில் மடி கொண்டு வரணும். இதுதான் மாமனாருக்கு மருமகனுக்கு உள்ள அசைன்மெண்ட்.
ஓகே.
லாட்ரி மார்ட்டினுக்கும் மருமக அர்ஜுன் ரெட்டிக்குமான அசைன்மெண்ட்.
மருகனுக்கும். ம்.
இந்த அசைன்மெண்ட்டில் எடப்பாடி ஒத்துக்கிறார்.
ஓகே.
விஜய் கட்சியினுடைய மாநாட்டு செலவு அத்தனையுமே அர்ஜுன் ரெட்டி செலவு செய்ததாக இடி எல்லா பேப்பரும் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டான்.
ம்.
பாமக கூட்டணியை பொறுத்தவரை பாமக கூட்டணி அதிமுக கூட்டணியில் நிரந்தரமாக அதிமுக கூட்டணி பாமக கூட்டணி ரெண்டும் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி ஏற்பட்டதோ அது இன்று வரை தொடர்கிறது. கண்டிப்பாக பாமக கூட்டணி அதிமுக கூட்டணியில் தான் வருகிற 26 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தொடரும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆனால் திமுக இது முயற்சி பண்ணுறதும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அது விசிகா போயிடு
இல்லை, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் ஒருவேளை அதிமுக அணிக்கு கூட்டணி ஏற்பட்டால் பாமகவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் 100% பாமக கூட்டணி திமுக கூட்டணிக்கு வராது.
வராது இவங்க.
ஏன்னா நீங்கள் அதிமுக கூட்டணியில் உறுதியாக முடிவு செய்து விட்டார் எடப்பாடி.
ம். ஓகே. அந்த 10.5% உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டு அவங்களோட டிமாண்டு என்னவோ அதுவும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க எடப்பாடி.
எடப்பாடி தயாராக இருக்கார்.
இப்போ இங்கே திமுகவுக்கு விசிகாவை தக்க வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அதுக்கு வேறு என்னென்ன டிமாண்டு இவங்க சைட்லேருந்து வைக்கப்படுது சார் விசிகா தரப்புலேருந்து?
இல்லை, விசிகா தரப்புலேருந்து ஒரு பெரிய டிமாண்டெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
அர்ஜுன் ரெட்டி கொளுத்தி போட்டால் தான் அவங்க உயரம் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
விசிகாவினுடைய உயரம் இத்தனை நாள் திருமா வந்து திமுக கூட்டணியில் என்ன கோரிக்கை வைத்தாரோ அதே கோரிக்கை தொடரும்.
ஆனால் ரவிக்குமார் வந்து திரும்ப வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு இப்போ கூட சொல்லிட்டு இருக்காரு, அடிக்கடிக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அதாவது ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியதே பொன்முடி.
ம்.
அந்த நன்றி கடனுக்கு பொன்முடி மனைவி காலில் விழுகிறார்.
ம்.
யார் காலில்?
அவன் பொன்முடி மனைவியோட காலில்.
மனைவியுடைய காலில் விழுகிறாரு. அப்போ ரவிக்குமாரை பொறுத்தவரை திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி என்பதை விட நீங்கள் பொன்முடி கூட்டணி தான் அவருக்கு முக்கியம்.
ஓகே.
ஏன்னா ரவிக்குமாருக்கு எப்படியா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், இதுதான் அவருடைய விருப்பமே தவிர திமுக கூட்டணி இல்லாமல் இருந்தால் ரவிக்குமாரே ஜெயிச்சிருக்க முடியாது.
ம்.
அப்புறம் எங்கே முதலமைச்சர் ஆகிறது? அவருக்கு தெரியும்.
தெரியும், சும்மா ஒரு அடையாளத்துக்கு இதெல்லாம் சொல்கிறது.
இதுதான் தவிர ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி. அவர் திமுக கூட்டணியிலிருந்து திருமா வெளியேறினால் முதலாக திமுக கூட்டணிக்கு போகிற முதல் நபரே ரவிக்குமார் தான்.
ஓகே. கட்சியிலே போய் இணைஞ்சிருவார்.
ஆமாம் ஆமாம், ஆளூர் ஷானவாஸ், பாலாஜி இவங்கெல்லாம் நீங்கள் திமுக கூட்டணியில் இவர் விலகிறாருன்னு தெரிஞ்சதுனால திமுக கூட்டணிக்கு போகிற முதல் நபர்களே இவர்கள் தான்.
ம். ஓகே.
நீங்கள் அர்ஜுன் ரெட்டி கட்சியை உடைக்க மாட்டார் இவர்கள்.
விசிக். ம். உடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இவர்கள் திமுகவில் பல சலுகைகள் திமுக இவர்கள் செஞ்சிட்டு இருக்கு.
ஓகே.
ஆளூர் ஷானவாஸ், நீங்கள் ஆளூர் ஷானவாஸுக்கு இந்த கூட்டணியில் இவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வேணும்னு திமுக தரப்புலேருந்து கொடுத்த அழுத்தத்தில் தான் ஆளூர் ஷானவாஸுக்கெல்லாம் இவர் சொந்த ஊர் நாகர் கோயில், நாகப்பட்டினம் எங்கே இருக்குது?
ம். ஆமாம்.
ஏறக்குறைய 600 கிலோமீட்டர்.
ம்.
நாகப்பட்டினத்தில் இவர் யாருன்னே தெரியாது.
ஆமாம்.
இவர் ஏன் எப்படி ஜெயிக்கிறாங்கன்னா கூட்டணி பலத்தில் தான் ஜெயிக்கிறார்.
ம்.
அது அந்த நன்றி விசுவாசத்துக்கு திமுகவோடு நெருக்கமாக இருக்கார்.
ம்.
அதே போல் ரவிக்குமார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து 2011 கடைசி கூட்டத்தொடர் முடிஞ்சுது. இப்போ இருக்கிற ஓமந்தூரார் மருத்துவமனையில் அப்போ சட்டசபை நடக்குது.
ஓகே.
கருணாநிதி காலில் நீட்டி நெடுஞ்சாங்க கடையாக விழுந்ததை பல பத்திரிகையாளர் பார்த்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த அளவுக்கு அவர் திமுக விசுவாசி. கூட்டணி கட்சியில் பூவை மூர்த்தி கூட கருணாநிதி விடைபெற்றுட்டு போயிட்டார் நன்றி சொல்லிட்டு. ஆனால் இவர் என்ன பண்ணார்?
ம்.
எங்கே கால் கிடைக்கிறதோ நீட்டி விழுந்துருவார்.
ஓகே.
பேசுவது தலித்தியம், சுயமரியாதை, அம்பேத்கரிசம். எங்கே கால் கிடைக்குதோ எவன் கீப்பாக இருந்தாலும் காலில் விழுந்துருவார்.
ஓகே. காலில் விழுந்து தான் சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டு இருக்காரு ரவிக்குமார்.
இதுதான் அவருடைய. அப்போ இவருக்கு என்ன சுயமரியாதை இருக்குது? இவருக்கு என்ன தன்மானம் இருக்குது?
காலச்சூடு ஒரு பார்ப்பன கும்பல் இருக்குது நாகர்கோயிலில்.
ம்.
இவர்கள் பெரியாரை விமர்சனம் செய்வதற்கு, பெரியாரை பேசுவதற்கு அந்த பார்ப்பன கும்பலுக்கு ஒரு தலித்து வேணும். அந்த தலித் தான் ரவிக்குமார்.
ம். ஓகே.
பெரியாரை பேசிக்கிட்டு இருந்த ரவிக்குமார் ஒரு சாதாரண வங்கி ஊழியர் பாண்டிச்சேரியில்.
ம்.
யாரை பிளாக்மெயில் பண்ணி யாரை மிரட்டி இவர் எம்எல்ஏ ஆனார், எம்பி ஆனார், அது ஒரு பெரிய கதை. அப்போ இவருக்கெல்லாம் சுயமரியாதை பற்றி பேசுவதோ, முதலமைச்சர் தலித்துக்கான முதலமைச்சர் பேசுவதோ, துணை முதலமைச்சர் பேசுவதோ 1% கூட தகுதி கிடையாது.
ஓகே.
பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுகிற இவருக்கு என்ன சுயமரியாதை இருக்கும்? முதலமைச்சர் கேட்குறாரு. முதல்ல இவர் தொகுதியில் என்ன இவர் சுயேட்சை ஜெயிக்க முடியுமா? சாதாரண கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது ரவிக்குமார்.
ம்.
பார்ப்பன கும்பலை எழுதிட்டு ரவிக்குமார் பேரில் போட்டுட்டு இவர் அறிமுகம் காலச்சூடு பத்திரிகையில் இவர், இதுதான் இவருடைய வரலாறு.
ஓகே.
இப்படி தான் பல பேர் இருக்காங்க.
ம்.
அப்போது திமுக என்ன நினைக்குதுன்னா, அர்ஜுன் ரெட்டியினுடைய குரல் ஓங்கி ஒலிப்பதை திமுக விரும்பலை.
விரும்பலை.
அதை நீங்கள் கண்டிக்க சொல்கிறாங்க, தண்டிக்க சொல்கிறாங்க, கட்சி நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க, அதை அவர் எடுக்க மாட்டேங்கிறார்.
ஓகே.
இதுதான் அவங்க ராமதாஸ் பக்கம் சென்றதுக்கான காரணம்.
ராமதாஸ் இன்னும் எத்தனை வருஷம் இந்த 10.5% இடஒதுக்கீடு இந்த அரசியலை செஞ்சுக்கிட்டே இருப்பார் சார்?
இல்லை, அவருக்கு விஜயகாந்த் காலத்தில் அதிங்க 1900 to 2000 10 வருஷமாக ராமதாஸ் தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் ஜெயலலிதா, கருணாநிதி 2 பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர்.
ம். ம்.
வடமாநில மாவட்ட வன்னியர்கள் வாக்கு வங்கி திமுகவுக்கு வந்தால் திமுக ஜெயிக்கும், அதிமுக வந்து அதிமுக ஜெயிக்கும்.
ம்.
ஜெயலலிதாட்ட போகிறதா கருணாநிதிட்ட போகிறதா, இதுதான் அவருடைய அரசியல்.
ஓகே.
இந்த சந்தர்ப்பவாத அரசியலை நீங்கள் 99 வாக்கில் சுரங்கத்துறை அமைச்சராக சண்முகம் வரார்.
ம். ம்.
நெய்வேலியில் நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை இல்லை, இழப்பீடு இல்லை, அவங்க வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை இல்லை.
ம்.
எந்த நிலக்கரி என்எல்சி நிர்வாகம் அந்த வன்னியர்களுக்கு ஒரு 5000 குடும்பம் நிலம் எடுத்து எந்த யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 யாருக்குமே எதுவுமே கொடுக்கல. அமைச்சரான பிறகு அந்த மக்களுக்கு எந்த உரிமையும் சலுகையும் வாங்கி கொடுக்கல. இதனால் வன்னியர் பூரா பாமக விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறி யார்கிட்ட போனாங்க? விஜயகாந்த்கிட்ட போனாங்க.
ம்.
அதாவது 1900 கடைசி வருஷம், அந்த 10 வருஷம் ராமதாஸுக்கு இருந்த அத்தனை டிமாண்டும் அதே வன்னிய வாக்கு வங்கி விஜயகாந்துக்கு வந்துருச்சு. என்ன காரணம்? 2000 to 2010 ஆண்டு காலம் அதாவது 1990 to 2000 வரைக்கும் ராமதாஸுக்கு இருந்த அதே வன்னியர் மக்களுடைய செல்வாக்கு 2000 யாருக்கு வருது?
விஜயகாந்துக்கு.
அப்போ காரணம் வன்னிய மக்களை வெளியேறிட்டாங்க ராமதாஸ்ன்றது.
அதிருப்தி.
அதை இப்போ தக்க வைக்கணும். இப்போ இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, விஜயுடைய கூட்டம் யார் கூட்டம்னா நீங்கள் வன்னியர் தலித்து கூட்டம் தான், வேறு எங்கேயும் போகல.
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள் இருக்கிற அம்பேத்கரிஸ்டுகளும் தலித்து வாக்கு வங்கி இளைஞர்கள் 25 வயசு இளைஞர்களும் பாமக வன்னியர் இளைஞர்கள் தான் யாரை போய் பார்த்தான்?
விஜயை
விஜய் பார்த்தான். அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய இக்கட்டான நிலைமை. வாக்கை தக்க வைக்கணும், வாக்கை தக்க வைக்கணும்.
தக்க வைக்கணும், தக்க
செயற்கையாக ஒரு பதற்றத்தை உருவாக்கினாலாவது அந்த வாக்கு வங்கி தக்க வைக்கணும். ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு தேவை வந்துருச்சு.
ம் ம் ஓகே.
இதை திமுக என்ன நினைக்குது? இரண்டு பேரும் தக்க வைப்பதை விட நம்ம தக்க வச்சுக்கலாம்.
ம்
அதனால தான் திமுக மேடையில் யாரை கூப்பிடுறாங்க? ராமதாஸை கூப்பிடுற.
ராமதாஸை கூப்பிட்றாங்க.
ஆக மொத்தம் திமுகவுக்கு அதே நெருக்கடி, அதிமுகவுக்கு அதே நெருக்கடி, சிறுத்தைக்கு நெருக்கடி, ராமதாஸுக்கு நெருக்கடி. எல்லாரும் யாரை பார்த்துக்கு யார் நெருக்கடி கொடுக்குறா? விஜய்.
விஜய். ஓகே
இதை தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான தற்காப்பு நடவடிக்கை தான் இந்த வாக்கு வங்கி அரசியல்.
ஓகே. இங்கே இந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறதுக்கு வந்து கோர்ட்டு தடை கிடையாது, உச்சநீதிமன்றமே கொடுக்கலாம், முறையாக என்ன பரிசீலனை பண்ணிவிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறமா எந்த சட்டமும் இதுக்கு தடை கிடையாது, எந்த விதிகளும் தடை இல்லை, ஆட்சியாளர்கள் மனசில் தான் தடை இருக்குன்னு சொல்லி அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிடுறாரு. இது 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 கொடுக்குற பட்சத்தில் வேறு எந்தெந்த பாதிப்புகள் வரும் திமுகவுக்கு? ஒருவேளை இதை செயல்படுத்தினா என்ன பிரச்சனை வரும்னு இதை செயல்படுத்தாமையே இருக்குது திமுக.
திமுகவுடைய பங்கு இதில் ஒன்றுமே இல்லை.
ம்
திமுக பங்கை எடப்பாடி நிறைவேற்றிட்டார்.
ம்
இதை ராமதாஸ் முழுமையாக மக்கள்கிட்ட சொல்லாமல் நீங்கள் மடைமாற்றுகிறார்.
ஓகே.
சட்டசபையில் தீர்மானம் ரெசல்யூஷன் பாஸ் ஆயிடுச்சு.
ம்
இது எங்கே பாஸ் ஆகணும்? நாடாளுமன்றத்தில் ஒரு பில் பாஸ் பண்ணணும்.
பில் பாஸ் பண்ணும்.
யாருக்கு பூச்சுத்துறாரு ராமதாஸ்? பிஜேபி யாரோட இப்போ கூட்டணி இருக்குது? ராமதாஸோட.
ஆமாம்,
இவர் முட்ட வேண்டிய இடம் எங்கே?
அங்கே தான் பாஜக.
டெல்லி.
ம் ம்
டெல்லியில் இவரை நம்பிக்கையான நபராக இல்லைன்னு ஒரு பிஜேபி நினைக்குது.
ஓகே.
ஏன்? அதிமுகவோடு இரவுல பேரம் பேரம் முடித்து மிரட்டி தான் பிஜேபி பக்கம் கொண்டு வர்றாங்க. அப்போ இவர் நமக்கு நம்பிக்கையான நபர் அல்ல, ராமதாஸ் நம்பிக்கையான நபர் அல்ல.
ம் கிடையாது.
இதை பிஜேபி தெரிந்த பிறகு எப்படி பில்லு பாஸ் பண்ணுவான் நாடாளுமன்றத்தில்? மக்கள் பூரா முட்டாளுங்க, அடி முட்டாள் மக்கள்னு நினைக்கிறாங்க எல்லா தலைவனுமே.
ம் ம்
ராமதாஸ் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எல்லா தலைவனுமே.
இது எங்கே பில் பாஸ் பண்ணோன்னா
டெல்லியில் நாடாளுமன்றத்தில்.
நாடாளுமன்றத்தில் பாஸ் பண்ணி அட்டவணை 16 சேர்த்தா சட்டமாயிரும்.
ம் ம்.
இதுதான். அப்போ ஆட்சியாளர், இவர் சொல்கிற ஆட்சியாளர் யார்? மோடி தான் ஆட்சியாளர்.
மோடி.
மோடி அப்பாவி மகனையும் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா இவர்கள் அந்த வன்னிய மக்களுக்காகவாவது பிஜேபியோடு இணக்கமாக இருந்து பிஜேபிக்கு உறுதுணையாக இருந்து இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய முயற்சி செய்யலை.
ஓகே. ம்.
இரவில் அதிமுக கூட்டணி, விடிஞ்சா பிஜேபி கூட்டணி. இப்போ மீண்டும் அதிமுக கூட்டணி போவதற்கு விருப்பப்படுறாங்க.
பிஜேபி கூட்டணி.
ஏன்னா அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும், பிஜேபிக்கு ஆட்சிக்கு வராதுன்னு.
ம்
அப்புறம் எப்படி அவன் பிஜேபி பில் பாஸ் பண்ணுவான்? வன்னியர்களுக்கு எப்படி 10.5% இடஒதுக்கீடு கிடைக்கும்?
ம் ம்.
இப்படி ஏமாற்றி கொண்டே இருக்கலாம். எது நடைமுறை சாத்தியம் அதை செய்யணுமே தவிர, அதற்கான சூழலை உருவாக்கணுமே தவிர, அதை இந்த மக்கள்கிட்ட திமுக செய்ய மாட்டேங்கிறான். திமுக வேலை தான் எடப்பாடி செஞ்சு முடிச்சிட்டார.
ஓகே. அதாவது இன்னும் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இந்த அறிக்கையை விட்டுக்கிட்டு அது ஒரு அரசியல் பண்ணணுன்ட்டு ஒரு திட்டத்தில் இருக்கார் அவர்.
இதுதான் இதில் முழுக்க முழுக்க இப்போ விஜய் அரசியல், திமுக அரசியல் இரண்டு அரசியலுமே பாமகவுக்கு எதிராக இருக்குது.
ம் ம்.
பாமகவுடைய அரசியல், ராமதாஸ் அன்புமணியுடைய அரசியலை நீங்கள் முடிவு கட்டுற விதமாக இருக்குது. அதனால் மீண்டும் எப்பப்பெல்லாம் பலவீனமாக வன்னியர் வாக்கு வங்கி பலவீனமாக இருக்கும் அப்போல்லாம் 10.5%.
ஓகே. இப்போ இந்த 10.5% எங்கள் தரப்புலேருந்து பண்ண முடியாது, மத்திய அரசு தான் பண்ண, உங்கள் கூட்டணி கட்சின்னு ஒரு பகிரங்க அறிக்கை விடலாமே ஸ்டாலின். அவர் ஏன் இதுக்கு மௌனம் காக்குறார்?
இல்லை, அது அவர் ஏன் அறிக்கை விடலைன்னா, நீங்கள் பாமக திமுக மோதல் முற்று பெறுவதை விரும்பலை. ஏன் முற்று பெற விரும்பலைன்னா இது வன்னியர் வாக்கு வங்கியை பாதிக்கும்.
விரும்பலை. ம் ம் ம்.
எப்போவுமே இப்போ இன்றைக்கி சொல்லியிருக்காரு, அவருக்கு வேறு வேலை இல்லை, வேறு வேலை இல்லை, அறிக்கை விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் முற்று முழுதாக போட்டு உடச்சிட்டாருன்னா ராமதாஸ் கடும் கோபம் கொண்டு நீங்கள் ஸ்டாலினை டெய்லி அறிக்கையில் தொலைச்செடுத்துடும், அவர் நிம்மதி போயிடும்.
ம் ம்
அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, சரி இவர் 86 வயது முதியவர், நம்ம அவரோடு அவர் அரசியல் அந்த மக்களை ஏமாற்று அரசியல் பண்ணுறாரு, அதை நம்ம காட்டி கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறார்.
ம் ம்.
இதுதான் அரசியல்.
ஓகே. இவங்க பேசுறது அவங்களும் ஒரு சிலது மௌனம் காத்து காட்டி கொடுக்காம இருக்காங்க.
அதே தான், நீங்கள் எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ம் ம் ம்.
மணல் கடத்தல் இருந்து மது மாஃபியா வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் ஒரே வட்டத்தில் இருக்காங்க.
ஓகே.
நீ கரிகாலனை கண்டிச்சா ராமதாஸ் அறிக்கை கூட சொல்லுங்கள், அன்புமணி அறிக்கை கூட சொல்லுங்கள். இப்போ முழு மணல் கடத்தல் முழுக்க 2000 லாரி டெய்லி கர்நாடகா போகுது.
ம்.
2000 லாரி டெய்லி எங்கே போகுது?
கர்நாடகா, கேரளா.
கேரளா போகுது. 4000 லாரி ஒரு நாளைக்கு போகுது. துரைமுருகனுடைய டிபார்ட்மெண்ட்டு தான்.
ம்.
ஏன் தடுத்து நிறுத்தி சொல்லுங்களேன் பார்ப்போம். பாமக இளைஞர்கள் ஒரு 1000 பேர் இந்த பக்கம் 1000 பேர் தடுத்து நிறுத்தி சொல்லுங்கள், நிறுத்த மாட்டாங்க. ஏன்? எல்லாருக்கும் பணம் பிரித்து கொடுக்கப்படுகிறது.
இப்போ தவெக வந்து குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்கிட்டாங்கன்னா 26 சட்டமன்ற தேர்தலில் தாவேக்காவுக்கும் ஒரு பங்கு போவோம், அவங்களும் அமைதியாக தான் இருப்பாங்க, அப்படி தானே?
சீமான் வரைக்கும் பங்கு போகுதே.
ம் ம்
நான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அமராவதி, உடுமலைப்பேட்டை அமராவதி டேமுக்கு போயிருந்தேன்.
ம்.
அது ஏறக்குறைய காமராஜர் காலத்து 1954 கட்டப்பட்டது.
ம்.
இப்போது இந்த மாநில அரசாங்க நிர்வாகம் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். நான் மேலே போனோம். மேலே போனால் 2 பணியாளர் அந்த டேமை பராமரிப்பில் இருக்கான்.
ஓகே.
ஒருவர் 68 வயசு, ஓய்வு பெற்று 8 வருஷம் ஆச்சு, பழைய ஸ்டாஃபு, அவரையே அவுட் சோர்ஸில் அவரை வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னொருவர் தினக்கூலி. 2 பேர் தான். அவ்வளோ பெரிய டேம், 4 TMC தண்ணி நிரம்பி இருக்கு.
ம்.
இந்த இவ்வளோ பெரிய அணையை பராமரிப்பதற்கு ஒரு அரசு ஊழியர் இல்லைங்க.
ம்.
இதே போல் பரம்பிக்குளம் அணை அந்த செட்டரை உடைச்சிட்டு 10 கிலோமீட்டர் போயிடுச்சு. ஏன் பராமரிப்பு இல்லை?
பராமரிப்பு இல்லை.
அமைச்சர் என்ன பண்ணுறாரு? துரைமுருகன் மணல் கடத்தில் டெய்லி பணம் கோடி கணக்காக வருது.
அதை எண்றதுக்கே அவருக்கு டைம் கரெக்டாக இருக்குது.
2 PA வசூல் பண்ணி கொடுக்குற ஆட்கள், SC எல்லாம் இதுதான்.
ம்.
பரம்பிக்குளம் அந்த டேம் சற்று எப்படி உடைஞ்சது? ஏதாவது விசாரணை இருக்கா? அரசு வாந்தி எடுக்கிறத செய்தியாக்குற இந்த ஊடகங்கள் ஏதாவது செய்தியாக்கிச்சாத? 4 TMC தண்ணி கடலை போய் கலந்துருச்சு.
ம்.
சட்டை உடைச்சிட்டு 5 கிலோமீட்டர் போயிருக்குன்னா பாருங்கள். அமராவதி டேமில் நான் நேற்று பார்த்தேன், இரண்டே இரண்டு ஓய்வு பெற்ற பணியாளர்கள் வேலை செய்கிறான்.
ம்.
அப்போது அரசு அதிகாரிகளை வேலை வாங்கக்கூடிய அமைச்சர்கள் இதெல்லாம் பார்ப்பதில்லை. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆற்றுல மண்ணே இல்லைல்ல, களிமண் தான் வந்துருச்சு.
ம்.
அப்போது இவர்களுக்கு அது நோக்கமே அல்ல.
கொள்ளையடிப்பது தான் பிரதான நோக்கம்.
அனைத்து கட்சியும் கூட்டணி, கனிம வள திருட்டு, மது மாஃபியா ரெண்டும் அனைத்து கட்சியும் கூட்டு.
ம்.
தேர்தல் வந்தால் அனைத்து கட்சிக்கு யார் பணம் கொடுக்குறா? இந்த மணல் மாஃபியாக்களும் மது மாஃபியாக்களும் தான்.
மணல் மாஃபியாக்கள், மது மாஃபியா.
1000 கோடி 2000 கோடி கொடுக்குறான்.
ம்.
இதை கண்டித்து எந்த அரசியல் கட்சியாவது மது விலக்கு பற்றி பேசியிருப்பாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை ஆண்டு காலமாக கள்ளக்குறிச்சியில் இறந்து போன பிறகு சிறுத்தை போய் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, அவ்வளோதான். அதுவும் அர்ஜுன் ரெட்டி தயவில்.
ம்.
அர்ஜுன் ரெட்டி இல்லைன்னா அது கள்ளக்குறிச்சி மாநாடு இல்லை. அப்போது
ராமதாஸ் அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாரு சார். அவர் கொடுக்குறதும் ஒரு அடையாள குரல் தானே.
இல்லைங்க, அதாவது இந்த குரல் என்பது யாரை ஏமாத்துறதுக்கு? நான் குரல் கொடுத்தா போதுமா?
என்ன பண்ணியிருக்கணும்? மது ஒழிப்பு மாநாடு நடத்தி மதுக்கடை மொழி மறியல் பண்ணியிருக்கணும்.
ம்.
இப்போ பேப்பர் அறிக்கை கொடுக்குறதுக்கு சில சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க சில அரசியல் கட்சி தலைவர்கள். அவங்க அறிக்கை கொடுத்துருவான். இவங்க அறிக்கை கொடுக்க வேண்டியதில்லை.
ஓகே.
லெட்டர் பேட் கையெழுத்து போட்டு கொடுத்தா சரி, ப்ரெஸ்ஸுக்கு அறிக்கை போயிடும்.
ம்.
இது நான் இருக்கிறேன்னு காமிக்கிறதுக்காக.
ஓகே.
நடைமுறை என்ன? செயல் தான் உண்மையான வார்த்தை.
ம்.
என்ன பண்ணியிருக்கணும்? 4800 கடை இருக்குது. 4800 கடைக்கு முன்னாடி பாமக ஆர்ப்பாட்டம் பண்ணணும். மக்கள் சேர்ந்துக்குவான்.
ம்.
மக்களை தலைமை தாங்கி ஆர்ப்பாட்டம் பண்ண தயாரா? யாரை ஏமாத்துறீங்க? அனைத்து கட்சியும் அறிக்கை விடுவதற்காக சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிற ஆட்களால் விடப்படுவது அரசியல் அல்ல. அரசியல் என்பது உணர்வுபூர்வமாக பண்ணணும்.
ம்.
மதுக்கடைகளுக்கு முன்பு ஆர்ப்பாட்டம்னா மக்கள் ஒவ்வொரு கடைக்கு முன்னாடி 1000 பேர் திரண்டுருவான்.
பெண்கள் திரள்வாங்க.
பெண்கள் திரளுவாங்க. 5000 கடைக்கு பின்னாடி ஒரு கடைக்கு 1000 பேர்னா எவ்வளோ பேர்? 5 கோடி பேர் திரண்டுருவான்.
ம்.
எந்த கட்சியும் பண்ணாத. அறிக்கையும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் செயற்கை. நீங்கள் திமுக அதிமுக நடத்துகிற கூட்டத்தில் ஒரு பொதுமக்களை காமிச்சிருங்க. இவனே காசு கொடுத்து குவார்டர் பிரியாணி கொடுத்து இவனே சேரை கொடுத்து கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கணும். இவனே கூட திருப்பி விடணும்.
ம்.
பொதுமக்கள் அந்த வழியில் போகிறவன் நின்று ஏதாவது கேட்டிருக்கானா? திமுக அதிமுக சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ பேச்சாளரோ பேசுவதையெல்லாம் கேட்டு எனக்கு தெரிஞ்சு 25 வருஷம் ஆச்சு.
ம்.
2000 எனக்கு தெரிஞ்சு 90லேயே இருந்து யாரும் இப்போ கேட்குறதே இல்லை. பொதுமக்கள் நின்று கேட்பான். அதெல்லாம் இப்போ 90ஓட போச்சு. வருஷம் என்னாச்சு? 24 34 வருஷம் ஆச்சு. திராவிட இயக்கங்களை நம்பருக்கு யாரும் தயாராக இல்லை.
ம்.
எல்லாம் செயற்கை.
ஓகே. இப்போ வந்து விசிகா ஒரு அரசியல் முன்னெடுக்குது. அதற்கு பதில் திமுக வந்து பாமக பக்கம் ஏதாச்சும் பேசலாம், ஒரு அச்சத்தை கொடுக்கலான்னா இங்கே இவர் ஒரு செக் வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் 29ஆம் தேதி என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.